எம்மம்மா இடுப்பெல்லாம் வலிக்குதுட்டி. ம் என்னம்மா தர தரன்னு உள்ளே இருந்து வெளில இட்டுட்டு வரட்டுக்கு இம்மா தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு வரான் என் அம்மாவும். ம் எல்லாம் குட்டி குட்டி காரில் போகிறாங்களே, உள்ளாரியே கார் போகுத டீயாட்டி அம்புச்சம் பங்கச்சம் அவளை உக்கார வச்சு இழுத்துக்கிட்டு போனான்னா என் அம்மாவும் சரியான ஒரு கஞ்ச பைய பார்த்துக்க, கஞ்ச பையன். ஆ என் பேட்டிக்காரி இருக்கிறாள பாவம் பாயெல்லாம் வயசானவங்க, அவங்களுக்கெல்லாம் காரை புக் பண்ணி இட்டுக்கிட்டு வாங்கப்பான்னு அவள் சொல்லியிருப்பா பார்த்துக்க. என் மவங்காரன் வேணுக்குன்னு நல்லா சித்திர படுத்துறான் பாரு. முட்டி வலி அம்மா வலி உயிராக போகுது எனக்கு. ம் கொஞ்சமாவது ஒரு ஈவு இறக்கம் இல்லாத உள்ளே இருந்து அதில் ஏறி இறங்கணும்னு இருக்கு உனக்கு க அந்த க கண்ணு வந்து பொங்கி போயிடுச்சு போல் இருக்கு. ம் என்னமோ ஏறி ஏறி விளாட்றவன் வயசுக்கு இந்த வயசுக்கு தேவையான்னு சொல்லி கேட்டுப்பட்டான். ம் சரி அதுலையாவது ஏறி ஏறி வரலான்னாக்கா தர தரன்னு இழுத்துக்கிட்டு வரானாம்மா. ம் இவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் அவன் என் மருமக இருக்கிறா பத்தியா, அவதான் கரெக்டு, நமக்கெல்லாம் எல்லாம் செட்டாக வரட்டி. சி இவன் கூட வந்ததுக்கு நான் வீட்டிலே அந்த ஆடுகளை மேய்ச்சிட்டு கிடந்திருக்கலாம் போ. எல்லாம்.